நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்துள்ளதை அடுத்து சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட முடியாது என கூறி வழக்கை உயர்நீதிமன்றம் முடித்து வைத்துள்ளது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் நாடாளுமன்ற தேர்தலில் தங்கள் கட்சிக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட கோரியிருந்தார். இம்மனு தலைமை நீதிபதி எஸ் வி கங்கபூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி ஆகியோர் அடங்கிய முதல் பெஞ்ச் முன்பு விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் சார்பில் மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான், தேர்தல் ஆணையம் சார்பில் வழக்கறிஞர் நிரஞ்சன் ஆகியோர் ஆஜராகினர். பம்பரம் சின்னம் பொதுவான சின்னங்கள் பட்டியலில் உள்ளதா என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. அப்போது பம்பரம் சின்னம் பொது சின்னமாக வகைப்படுத்தப்படவில்லை என்றும் மதிமுக விண்ணப்பத்தின் மீது முடிவெடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வைகோ தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், வேறு மாநிலத்தில் ஒரு தொகுதியில் போட்டியிடுகிறோம், இதை கருத்தில் கொண்டு மதிமுகவுக்கு பம்பரம் சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று வாதிட்டார். இதற்கு விளக்கமளித்த தேர்தல் ஆணையம் ஒரே மாநிலத்தில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என கூறியது. இதையடுத்து நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட முடியாது, ஒரே தொகுதியில் போட்டியிடும் மதிமுகவுக்கு பொதுப்பட்டியலில் இல்லாத பம்பரம் சின்னத்தை ஒதுக்க சட்ட விதிகள் இல்லை, ஒரே மாநிலத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிட்டால் மட்டுமே பம்பரம் சின்னத்தை ஒதுக்க முடியும் என்று கூறி மதிமுக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் அங்கீகாரத்தை இழந்துவிட்டது என்றும், நேற்று வேட்புமனு தாக்கலுக்கு கடைசி நாள் என்பதால் இந்த வழக்கில் தீர்வு காண இயலாது என்று கூறி வழக்கை முடித்து வைத்தனர். பாரத பிரதமர் மோடியை அழைத்துக் கொண்டு உங்களை சந்திக்க நானும் வருவேன் என்று திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே இயற்கை விவசாயியை சந்தித்த தமிழக பாஜக தலைவர் annamalai வாக்குறுதி அளித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் தமிழை திமுக அழிக்கிறது என்று இந்து முன்னணி தெரிவித்துள்ளது. இது குறித்து அதன் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் பேசும்போது, கடந்த மூன்று ஆண்டுகளாக பள்ளி பிளஸ் ஒன் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் tamil பாடத் தேர்வில் பல்லாயிரம் பேர் கலந்து கொள்ளவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கும் தகவல். அதிலும் தாய்மொழியான தமிழ்மொழி தேர்வு எழுத மாணவர்கள் தயக்கம் காட்டுவது பல சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. திமுக ஆட்சியில் அரசு கட்டடங்களில் மட்டுமே tamil வாழ்க என்ற பதாகை மின்னொளியில் பளிச்சிடுகிறது. தமிழர்கள் வீட்டிலும் மூலையிலும் ஆங்கிலம் திணிக்கப்பட்டு tamil குப்பை தொட்டியில் வீசப்படும் அவலத்தை காண்கிறோம். tamil படிக்காமல் பள்ளி படிப்பை முடிக்க அனுமதி இல்லை என்று சிறுபான்மையினர் பள்ளிகளில் tamil சிறப்பு பாடமாக மூன்றாவது மொழியாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் தமிழ்மொழி சிறப்பு பாடத் தேர்வில் இதுவரை விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடந்தால் tamil படிக்காமலேயே பள்ளி படிப்பை முடிக்கும் வேடிக்கை tamil வளர்ந்ததாக நாடகம் நடத்தும் திமுக ஆட்சியில் நடக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார்.
தபால் வாக்களிக்க எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேர்தல் கமிஷன் வாய்ப்பளித்தும் பெரும்பாலானோர் அதை பயன்படுத்த முன்வரவில்லை. வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிப்பதாக தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலில் எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தங்கள் வீட்டிலிருந்தபடியே தங்கள் வாக்கை பதிவு செய்ய தேர்தல் கமிஷன் ஏற்பாடு செய்திருந்தது. கடந்த இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வாக்குச்சாவடி அலுவலர்கள் வீடு வீடாக சென்று எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் தபால் வாக்களிக்க விரும்பினால் டுவெல் டி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து வழங்க வேண்டும் என கூறி விண்ணப்பத்தை வழங்கினர். அந்த படிவத்தை பூர்த்தி செய்தால் வாக்குப்பதிவு நாளன்று வாக்குச்சாவடி அலுவலர் போலீசார் வீட்டிற்கு வந்து தபால் வாக்கை வழங்குவர். சம்பந்தப்பட்ட நபர் தான் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறாரோ அவருக்கு வாக்கை பதிவு செய்து வாக்குச்சாவடி அலுவலர் வைத்திருக்கும் வாக்குப்பெட்டியில் தன் ஓட்டை செலுத்த வேண்டும். ஆனால் தபால் வாக்களிக்க பெரும்பாலானோர் விரும்பவில்லை. வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்கவே விருப்பம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக காங்கிரஸ் தலைவராக நான்கு ஆண்டு காலம் பதவி வகித்த கே எஸ் அழகிரி கடந்த மாதம் திடீரென மாற்றப்பட்டு தமிழக காங்கிரஸ் புதிய தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டார். தேர்தல் நேரம் என்பதால் தன்னை மாற்ற மாட்டார்கள் என்ற அசாத்திய நம்பிக்கையுடன் இருந்த அழகிரி கட்சி தலைமையின் அதிரடி நடவடிக்கையால் அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் ஒரு வழியாக தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டு தேசிய அரசியலுக்கு செல்ல திட்டமிட்டார். இதற்காக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவும் கடலூர் மாவட்டம் கீரப்பாளையத்தைச் சேர்ந்தவர் என்பதால் சொந்த மாவட்டத்தில் உள்ள தொகுதியில் போட்டியிடவும் விரும்பினார். காங்கிரஸ் தலைவராக இருந்த திருநாவுக்கரசர் மாற்றப்பட்ட போது நாடாளுமன்ற தேர்தலில் சீட் தரப்பட்டது. அதே பாணியில் தனக்கும் சீட் கிடைக்கும் என்ற அழகிரி நம்பிக்கையுடன் இருந்தார். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத திருப்பமாக ஆரணி தொகுதியில் சிட்டிங் எம்பி விஷ்ணு பிரசாத் கடலூர் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இதனால் அழகிரி மிகுந்த ஏமாற்றம் அடைந்துள்ளார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் சில சீர்திருத்தங்களை அமல்படுத்துவதன் மூலம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை தற்போதைய ஏழு சதவீதத்திலிருந்து ஒன்பது சதவீதத்திற்கு உயர்த்த முடியும் என்று பதினாறாவது நிதிக்குழு தலைவர் அரவிந்த் பனகாரியா தெரிவித்துள்ளார். கைபர் பக்துங்வா மாகாணத்தில் சீன பொறியாளர்கள் பயணித்த பேருந்து மீது வெடிபொருட்கள் நிரப்பிய வாகனத்தை பயங்கரவாதி ஒருவர் மோதி தற்கொலை தாக்குதல் நிகழ்த்தினார். இதில் சீனர்கள் சென்ற பேருந்து வெடித்து பள்ளத்தில் கவிழ்ந்து தீப்பற்றி எரிந்தது. இந்த தாக்குதலில் ஒரு பெண் உட்பட ஐந்து சீனர்கள் உயிரிழந்துள்ளனர்.